ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இருக்கிற ஒரு ஓம்னி லோ பட்ஜெட்டில் உங்களுக்காக ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு, அதுக்கும் கம்மி விலையில ஒரு சூப்பரான ஆம்னி பாருங்க. எந்த ஒர்க்கும் இல்லாத ஒரு ஆம்னி. ஃபேன்சி நம்பர் உங்களுக்கு லக்கியாக வந்திருக்குது பாருங்க. இது வந்து என்ன கலர்னா மைல் ப்ளூ கலருங்க. மைல் ப்ளூ கலரு சூப்பராக இருக்கும், நல்லா மினுக்கும், நல்லா ஃப்ரண்ட் எல்லாம் நல்லா இருக்குது பாருங்க. ஃப்ரண்ட் டைப்பு வண்டியை வந்து வாட்டர் வாஷ் பண்ணல, பாலிஷ் பண்ணல, எதுவுமே பண்ணாமல் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. நம்ம கொடுக்குற வண்டி தெளிவாக இருக்கிறோம். இன்ஜின் சூப்பர், நூற்றுக்கு நூறு இருக்கும் இன்ஜின். நாலு புது டயரு. வண்டியில் என்ன செலவு இருக்கு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வண்டி வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய பட்ஜெட் தீர்மானிங்க. ஆம்னி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபேமிலிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து கமர்ஷியலாக பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஸ்பேஸ் அதிகமாக கூடிய ஒரு ஆம்னி. வண்டியோட கண்டிஷன் எல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். வண்டிக்கு எக்ஸ்சேஞ்ச் எக்ஸ்சேஞ்ச் வசதி உண்டு. எந்த மாடல் வேணாலும் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துலாம். வண்டியோட கண்டிஷனும் எத்தனை ஓனர்ஷிப்பு எல்லாமே சொல்கிறேன். ஆனால் வண்டி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் லைவ்ல இருக்குதுங்க. இந்த மாதிரி ஆம்னி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் ஆம்னி லோ பட்ஜெட்டில் வாய்ப்பு கிடையாது. வண்டியோட கண்டிஷன் ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்க. ஃப்ரண்டேஜில் எந்த ஒர்க்கும் இல்லைங்க. இந்த இடத்துல மட்டும் லைட்டாக சின்னதாக ஒரு ஒரு சின்ன ஒரு நெகை அளவு தான் ஒரு சின்னதாக ஒரு பெயிண்ட் வந்து பபுள்ஸ் வந்துருக்கு. அதை ஒன்றும் நீ பண்ண தேவையில்ல. இவ்வளோ குவாலிட்டியான காரு. இந்த பக்கம் வாங்க. இந்த பக்கத்தில் கூட செலவு எதுவும் இல்லை. ஆனால் இந்த இடத்துல ஒரு ஒரு சின்ன மார்க் இருக்குதுங்க. ஒரு கோடு லைன் போட்டிருக்காங்க. அதுவும் நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து இருக்கிறது லோ மாடலு, அதிகமாக செலவு பண்ண தேவையில்ல. அது செய்யணுன்ற அவசியமும் இல்லை. நாலு புது டயர் கொண்ட ஒரு ஆம்னி. இங்கே வாங்குங்க, இங்க பாருங்க, டபுள் ஃபேன் போட்டுற கஸ்டமர். பொதுவாக ஆம்னியில் ரொம்ப ஹா ஃப்ரண்ட் சைடு மட்டும் ஹாட்டாக இருக்கும். ஏன்னா இன்ஜின் வந்து ஃப்ரண்ட் சைடு வர்றதுனால கொஞ்சம் பேர் இது மாதிரி டபுள் ஃபேன் செட் பண்ணுவாங்க. ஒருத்தர் சிங்கிள் ஃபேன் தான் செட் பண்ணியிருந்தாரு ஏற்கனவே போட்ட வீடியோவில். ஆனால் இவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டியூவல் ஃபேன் போட்டிருக்காரு. ஸோ உங்களுக்கு உள்ள ஹீட் ரொம்ப வராது. வெயில் காலத்தில் இந்த ஃபேனை யூஸ் பண்ணிங்கன்னா போதும். அதுவும் வந்து போர்ட்டபிள் ஃபேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குதுங்க. உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அதே போல் ஷீட் கவர் கண்டிப்பாக மாற்றணும். ஏன்னா அது அவர் அவரே சொல்லிட்டாரு, நாங்கள் எவ்வளோ செஞ்சு கொடுத்தாலும் நீங்கள் கேட்குறது தான் கேட்பீங்க, அதனால ஷீட் கவரெல்லாம் இருக்கிற கண்டிஷனை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாரு. இந்த பக்கம் பாருங்க, தெளிவாக இருக்குது பாருங்க காரு.
சீட் கவர் இதெல்லாம் மாற்றணும்னு அவசியம் இல்லைங்க, அருமையாக இருக்குதுங்க. நேரில் வந்து பாருங்கள். ஃபோ வீடியோவில் கொஞ்சம் எல்லாமே காமிக்கிறதுனால குறையா தெரியும், நேரில் வந்தால் நிறையா இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இவ்வளோ தூரம் குறைய கூட நாங்கள் எடுத்து காமிக்கிறோன்னா கஸ்டமர் வந்து ஏமாத்துமா இது ஆகணும்னு சொல்லக்கூடாது. நல்லா இருக்கு வண்டி, பாடி லைன்லாம் தெளிவாக இருக்குதுங்க. போஸ்டெல்லாம் நல்லா இருக்குதுங்க. ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் போஸ்டெல்லாம் ஒரிஜினல் தான். அதனால் வந்து நீங்கள் ஏதோ வீல் காப்பு எக்ஸ்ட்ரா போட்டுருவாரு கஸ்டமரு. நல்லா இருக்குது. ஒரு லோ பட்ஜெட் ஆம்னினா இந்த மாதிரி தெளிவாக யாரும் காமிக்க மாட்டாங்க. இந்த பகுதியில் பாருங்கள், பேக் சைடில் கூட நல்லா இருக்குதுங்க. அந்த பம்பர் மட்டும் கிராக் ஆகிருக்கு. அது மாற்றணுமான்னு கேட்டால் என்ன கேட்டால் மாற்ற தேவையில்லை. சில பேர் ரொம்ப ஹைஜீனிக்காக யூஸ் பண்ணுறவங்க சில ஒர்க்கெல்லாம் பண்ணி தான் பண் செஞ்சால் தான் அவங்களுக்கு திருப்தி வரும். ஸோ அவங்க பண்ணிக்கோங்க. நான்லாம் வந்து சில கமர்ஷியல் பர்பஸ் யூஸ் பண்ணும்போது எப்படியும் இதை அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுனா ஓட்டலாம். நான்லாம் யூஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். இந்த பக்கம் வாங்க, நம்ம வாழ்க்கையில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் தாங்க எதுவுமே நம்ம கையில் தான் இருக்குது. தெளிவான கார் தான். வண்டி டோரெல்லாம் சூப்பராக லாக் ஆகுது பாருங்க. வண்டி தெளிவான ஒரு ஆம்னி. இந்த பக்கம் மே மேஜர் எப்பவுமே மேஜராக இங்கே தான் டிங்கர் செலவு வரும். சுத்தமாக இருக்குது ரெண்டு பக்கமே. இங்கே செலவு வரல இந்த ரயிலில். ஸோ நீங்கள் வந்து அந்த ட்ராக்கில் கை வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த பகுதியும் நல்லா இருக்குதுங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இது போதும். வாங்க, ஃபேன் எப்படி ஓடுதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. வெறும் நைன்டி ஃபோர் தௌசண்ட் தான் ஓடிக்குதுங்க. வாங்க, டைரக்ஷன் வந்து ஃபேன் வந்து இப்படியும் வச்சுக்கலாம், இப்படியும் வச்சுக்கலாம், ரெண்டு பக்கம் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் ஓடுது பாருங்க. ரெண்டு டைரக்ஷன்ல ஃபேன் ஓடுது. அதே போல் டைரக்ஷன் இப்படியே திருப்பிக்கலாம், இப்படியே திருப்பிக்கலாம், ரெண்டுமே கூட யூஸ் பண்ணிக்கலாம். அட அட ஏசியோட ஏசியை தோத்துற முடியுங்க பாருங்க. யூ டைப்பாக பண்ணிக்கலாம், இல்லை சிங்கிள் ஒரு ஃபேன் மட்டும் போதும் கூட ஓட்டிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் டிமோ யாரும் காமிக்க மாட்டாங்க. சிஸ்டமோட ஒர்க்கிங் தான். ஒருத்தர் அங்கேருந்து ஃபோன் பண்ணி சிஸ்டம் அது ஒர்க்கிங், ஆடியோ சிஸ்டம் ஒர்க்கிங்காக கேட்குறாரு. அப்பிள் சரியோட எக்ஸ்ட்ரா சீட்டு போடுறாரு. ஹில்ஸ் பாருங்க. அப்பிள் சரி வந்து இந்த வெயில் காலத்துக்கு ஹீட் அதிகமாக உள்ளே வரக்கூடாதுன்றதுக்காக மேலே லெதர் போட்டிருக்காருங்க. இன்ஜின் நல்லா சாஃப்டாக இருக்குது.
இன்ஜின் அருமையாக இருக்குது, நம்பி வரலாம். நம்பி வரவங்களுக்கு நாங்கள் எப்போ சப்போர்ட் பண்ணுவோம். ஒரு கஸ்டமர் அங்கேருந்து நம்பி போட நம்பி அட்வான்ஸ் போட்டார். அவருக்கு எந்த அளவுக்கு திருப்தி பண்ணணுமோ அந்த அளவுக்கு போட்டு பண்ணியிருக்கிறேன். ஸோ நம்பிக்கை முக்கியம். நம்மக்கிட்ட வந்தீங்கன்னா நல்ல பொருள் கண்டிப்பாக நிறைய வண்டி கிடைக்கும். பொங்கலுக்கு என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்கள் உங்களுக்கு எல்லாருக்கும். பொங்கலை சிறப்பாக சந்தோஷமாக கொண்டாடணும்னு எனக்கு நான் வாழ்த்துறேன். அதே போல் இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லார் வீட்லேயும் கார் இல்லாதவங்க வீட்டுக்குள்ள கார் வரணுன்றது என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல் இல்லாதவங்க கூட கார் வாங்கணும். எல்லாருமே சேஃபாக வா இந்த ஜேர்னி பண்ணணும். அது என்னுடைய பொங்கலுடைய வாழ்த்துக்களும் இந்த வருடத்தின் வாழ்த்துக்களும் அதுதான். ஏன்னா பைக்கில் போகும்போது நிறைய பேர் ஸ்கிட் ஆகி நம்ம ஒழுங்காக போனாலும் வரவங்க ஒழுங்காக வர மாட்டாங்க. ஸோ லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் நம்மக்கிட்ட இருக்குது. ஐம்பதாயிரத்துலேருந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் கார் நம்மக்கிட்ட இருக்குது. தைரியமாக வரலாம். நிறைய வண்டி வீடியோ போட முடியல, நேரம் இல்லை. சில கஸ்டமருக்கு சில வண்டி வந்து ப்ரீமியம் வண்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்க ஷை பண்ணுறாங்க. விற்கிற வண்டி சில பேர் விற்கிறதுக்கு அசிங்கப்படுவாங்கல்ல லேட்டஸ்ட் வண்டியெல்லாம். ஆனால் அதை கொடுத்துட்டு இமீடியட்டாக ஒன்று ரெண்டு ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. அப்படிலாம் இருக்கும்போது அவங்களுக்கெல்லாம் வீடியோ போட முடியறதில்ல. ஸோ நீங்கள் விரும்புகிற வண்டியை இங்கே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், இல்லை எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்து தரேன். மீண்டும் ஒரு சூப்பர் லோ பட்ஜெட் ஆம்னியோட சந்திப்போம். இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குது. Fancy number, don't miss it. Thank you.